மதுரை அருகே திமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் பிரியாணி சாப்பிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்பட்டது. மதுரை மாவட்டம் வெள்ளூரில் திமுக தெற்கு ஒன்றிய நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட இரண்டாயிரம் பேருக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. இந்நிலையில் பிரியாணி சாப்பிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு உணவு ஒவ்வாமை ஏற்பட்டது. அவர்களில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் விருதுநகர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.